Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். Rahu Ketu Peayarchi 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7 மணிக்கு மேல நடக்குதுங்க. சிம்ம ராசிக்கு வந்து இது வரைக்கும் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு மறைவு ஸ்தானமான 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாருங்க. இப்போ கேது பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. 2ஆம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்க கேது பகவான் இப்போ உங்களுடைய ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். ராகு பகவான் வந்து 8ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்திற்கு வருகின்றாருங்க. இது வந்து சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிக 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 சிறப்பு. எதனால அப்படின்னா கேதுங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா ஞானக்காரகன்னு சொல்லுவோம். சிம்ம ராசியில தான் பாத்தீங்கன்னா கேதுவனுடைய நட்சத்திரமான மகன் நட்சத்திரம் வந்து சிம்ம ராசியில தான் இருக்கு. ஓகேங்களா? அதனுடைய அதிபதி யார் அப்படின்னா அந்த கேது பகவான் தான். அந்த கேது பகவான் வந்து உங்களுடைய ராசியில் பெயர்ச்சி ஆகின்றார். இப்பொழுது உங்களுடைய ராசிக்கு வந்து பிரவேசிக்கின்றாருங்க இப்போ. ஓகேங்களா? அப்போ தன்னுடைய வீடு, தன்னுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய வீடு, அந்த வீட்டுல வந்து வரும் பொழுது நல்ல ஒரு ஆட்சி அதிகாரத்தோட வரப்போறார். கேதுதான் பாத்தீங்கன்னா வந்து ஞானக்காரகன். ஓகேங்களா? இது வரைக்குமே வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு மனசங்கடங்கள், பிரச்சனைகள் ஏதாவது இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாமே விலகிடும். இந்த டயத்துல பாத்தீங்கன்னா ஆன்மீகம் தொடர்பான ஒரு விஷயத்துல வந்து ரொம்ப ஆழ்ந்து போக ஆரம்பிச்சிருவீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான், எல்லா விஷயத்திலுமே பாத்தீங்கன்னா யோசிச்சு யோசிச்சுதான் வந்து எல்லா விஷயத்தையுமே எல்லா விஷயமும் பண்ணுவீங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஏதோ ஒரு அவசரப்பட்டு சில விஷயங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. இந்த டயத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய பேச்சுவார்த்தைகள், நடவடிக்கைகள் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல மாற்றங்கள் எல்லாமே இருந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி ஒரு இடத்துல போய் வந்து நீங்க பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க ஒரு 10 பேர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த 10 பேருமே உங்களுடைய பேச்சினால் கவரப்படுவார்கள். ஓகேங்களா? ஆன்மீக கிரகம் யார் அப்படின்னா வந்து கேது. அப்போ அந்த கேதுவுடைய வார்த்தைகள் வந்து எப்படி, பேச்சுக்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அது சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயத்துல நீங்க பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதன் மூலமாக மிகப்பெரிய உயர்வுகளை சந்திக்கக்கூடிய ராசியாக சிம்ம ராசி வந்து இந்த டயத்துல வருது. ஆன்மீகத்தை தவிர்த்து இந்த நேரத்துல வந்து வேற மாதிரியான ஒரு விஷயங்கள், சில சில தவறான நடவடிக்கைகள், தவறான விஷயங்கள், அதை நோக்கி வந்து நீங்க போனீங்கன்னா அதன் மூலமாக மிகப்பெரிய அளவுல சிக்கல் வந்து மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. கேது பகவானுடைய மூன்றாம் பார்வை உங்களுடைய ராசியிலிருந்து லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் பதிகின்றது. அந்த லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதிகிறதுனால லாபத்தில், தொழிலில் லாபத்தை வந்து நம்ம ஒரு லாபம் எதிர்பார்க்கிறோம் இல்லைங்களா, அந்த லாபத்தில் குறைபாடு வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. இருந்தாலுமே அந்த குறைபாடுகளை வந்து அகற்றுறதுக்கு, அதாவது அந்த குறைபாடை நீக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுவீங்களோ அந்த விஷயத்தை எல்லாமே வந்து உங்களை வந்து யோசிக்க வைத்து விடுவார் கேது பகவான். இது மாதிரி நம்ம பண்றோம், இந்த பிசினஸ் வந்து இது மாதிரி பண்றோம், இல்ல வந்து ஒரு வியாபாரம் இது மாதிரி பண்றோம், இதுல இந்த அளவுல வந்து லாபத்தை நம்ம எதிர்பார்க்கிறோம், அந்த லாபத்தை வந்து குறைபாடு வர்றதுக்கு வந்து என்னென்ன காரணங்கள் இருக்கு, அந்த அந்த ஒரு வியூல வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ அந்த குறைபாடுகளை விளக்குறதுக்கு வந்து என்னென்ன பண்ணுமோ அந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணுவீங்க. உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதரருக்கும் வந்து இந்த டயத்துல வந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு சங்கடம் சார்ந்த ஒரு சூழ்நிலைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ மூத்த சகோதரர் வந்து எது பேசினாலும் சரிதாங்க, இந்த டயத்துல வந்து அப்படியே பண்ணிடுறேன் அப்படியே பண்ணிடுறேன் அப்படியே பண்ணிடலாங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த விதமான சிக்கல்கள் ஒன்றும் வராது. ஓகேங்களா? எதனாலன்னா உங்களுடைய ராசியிலேருந்து மக நட்சத்திரம் இருக்கிறதுனால கேது பகவான் அந்த ஞானத்தை வந்து உங்களுக்கு கொடுத்துருவாரு. உங்களுடைய பேச்சுக்கள் வந்து அந்த அளவுக்கு அவ்வளவு அருமையா இருக்கும், அவ்வளவு அற்புதமா இருக்கும். உங்களுடைய தந்தையின் சகோதரர், அதாவது உங்களுடைய சித்தப்பான்னு வச்சுக்கோங்களேன், அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு சிறு சிறு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சில பேர் அலுவலகத்துல வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, உயர் பதவிகள் வந்து நம்ம அடையணும், அதற்கான முயற்சிகள் எல்லாமே எடுத்துட்டு இருப்பீங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு சிறு சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ராகு பகவான் வந்து 7ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். 7ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துக்கு பதிகிறாருங்க. இது மிக மிக சிறப்பு. என்னென்ன பாக்கியங்கள் கிடைக்குமோ, என்னென்ன விஷயங்கள் உங்களுடைய தாத்தா, அதாவது தந்தை வழி அப்பா தாத்தாவின் சொத்துக்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதன் மூலமாக லாபங்கள் இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் மூலமாக பெரிய லெவலில் வந்து நீங்க நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு பாதைக்கு போக போறீங்க. வெளிநாட்டு தொடர்புகள் வந்து நண்பர்கள் மூலமாக கிடைக்க போது, அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுடைய பெயரும் புகழும் பருவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. ராகு கேது பெயர்ச்சி நேரத்துல வந்து ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, கேது பகவான் வந்து உங்களுடைய ராசியிலே வர்றாரு. ஓகேங்களா? அப்போ விநாயகர் வழிபாடு வந்து தினசரி விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் கோயில் பக்கத்துல இருக்க விநாயகர் கோயிலுக்கு வந்து தினசரி விளக்குகள் போட்டே வாங்க. ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து ராகுவுக்கும் கேதுவுக்கும் வந்து 2 விளக்குகள் போடுங்க. ராகு கேதுக்கு வந்து அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுங்க. மனமுருக வழிபாடு செய்து கொண்டால் உங்களுடைய அனைத்து காரியங்களுமே சக்சஸை மட்டுமே பார்க்கலாம்.